Hi hello, welcome to Shanthi special. பயங்கர மழை, செம்ம மழை. இந்த மழைக்கு சூடாக ஒரு மட்டன் குழம்பு செஞ்சு சாப்பிடலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரே ஒரு வெங்காயம், வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே இதில் வந்து வெங்காயம், தக்காளி, சோம்பு, இஞ்சி, பூண்டு இதை வந்து அரைச்சின்னு வந்துடுறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுடலாம். வெங்காயம் இருக்குது, தக்காளி இருக்குது, சோம்பு இருக்குது, இஞ்சி பூண்டு. இதெல்லாம் கொஞ்சம் ஒரு வெங்காயம் கூட அரைச்சி போடும்போது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும் குழம்பு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நான் இதில் வந்து முள்ளங்கி போட்டு கறி குழம்பு வைக்க போகிறேன். நல்லா பெருசாகவே கட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா மட்டன் கூட சேர்ந்து வேக போகுது, அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணியிருக்கேன். கூடவே மட்டன் சூப்பராக இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா அரைச்ச தண்ணி ஊற்றிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பு காரம் பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது. கொத்தமல்லி போடுறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம கடைசியில் போடுறத விட குழம்பு கொதிக்கும் போதே போட்டோம்னா அதனுடைய வாசனை வந்து நல்லா இறங்கும். இப்போ இதை வந்து நான் வந்து ப்ரெஷர் போட்டு ஒரு 3 இல்லை 4 விசில் விட போகிறேன்.
குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முள்ளங்கியும் நல்லா வெந்துடுச்சு. கறியெல்லாம் நல்லா பஞ்சு பஞ்சாக சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ வந்து குழம்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மழை பெய்யுது. மழைக்கு சூடாக சாதம், ரசம் இருக்குது. மட்டனும் முள்ளங்கியும் போட்ட ஒரு செமையான ஒரு குழம்பு சூடாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டு சூப்பராக வந்திருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.